பின்னணி பாடகியான கல்பனா தற்கொலை முயற்சி செய்ததாக பல செய்திகள் வெளிவந்த நிலையில் அதில் உண்மை இல்லை என்று அவருடைய மகள் விளக்கம் தெரிவித்துள்ளார். பின்னணி பாடகி கல்பனா கடந்த புதன்கிழமை தன்னுடைய வீட்டில் அதிக அளவு தூக்க மாத்திரை போட்டு மயக்க நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அவசர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கல்பனாவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவருடைய மகள் இது குறித்து பேசியிருக்கிறார். தினமும் எடுக்கும் மாத்திரையில் கொஞ்சம் அதிகமாக எடுத்ததால் ஓவர் டோஸ் ஆகிவிட்டதாகவும் மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்ட மாத்திரைதான் என்றும் கூறியிருக்கிறார். இதை தவிர்த்து தங்களின் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் தயவு செய்து தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது குறித்து கல்பனா கூறியதை போலீசார் தெரிவித்துள்ளனர். தூக்கம் வருவதற்காக எட்டு மாத்திரை எடுத்துக்கொண்டதாகவும் அப்போதும் உறங்க முடியாததால் பத்து மாத்திரை போட்டதாகவும் அதன் பிறகு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை எனவும் தெரிவித்ததாகவும் கூறுகின்றனர். கடந்த சில நாட்களாக கல்பனாவிற்கும் அவருடைய மகளுக்கும் அவரது படிப்பு விஷயம் காரணமாக அடிக்கடி சண்டை எழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால்தான் கல்பனா உறங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டிருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது கல்பனா ஹைதராபாத்தில் இருக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நுரையீரலில் அதிக தண்ணீர் புகுந்ததால் அதற்கான சிகிச்சையும் இப்போது அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.